ஏய், நிறுத்து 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 நிறுத்தியா?
சார், ஏன் சார் எல்லாரையும் மடக்கி வச்சிருக்கீங்க?
தொண்ணூறுகளில் சென்னையில் வசிச்சவங்களுக்கு இந்த அனுபவம் நிறையவே கிடைச்சிருக்கும். நடு ரோட்டில் தேவடு காத்த அனுபவம். அப்போதைய தமிழக முதல்வர் யாருன்னு சொல்லணுமா? அவங்களே தான். வீட்டில இருந்து கிளம்ப போறாருன்னு தெரிஞ்சதுமே சென்னையின் பல சாலைகளின் போக்குவரத்து நிப்பாட்டிடுவாங்க போலீஸ்.
தலைவர் போன அப்புறம் தான் டிராபிக்கை கிளியர் பண்ண முடியும்.
சார் சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார்.
அம்மையாரின் கார் கிராஸ் ஆகும் வரை எவ்வளவு நேரமானாலும் காத்து கிடக்கணும் பொதுஜனம். நாங்கெல்லாம் வண்டியை விட்டுட்டு போய் டீ கூட சாப்பிட்டு வந்திருக்கோம்.
டீ சொல்லி டீயே வந்துருச்சு.
டீயா?
பா, இட்லி கொடுப்பா.
இப்போ அது போன்ற ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கு பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரோனுக்கு. ஐநா சபையின் கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்தவரின் காரை தடுத்து நிப்பாட்டிட்டாங்க new york போலீஸ். ஐயா ட்ரம்போட மோட்டார் பைக் அணிவகுப்பு வருது, அது போகும் வர யாரா இருந்தாலும் விட மாட்டான், ஓரமா நில்லுங்கன்னு சொல்லிடுச்சு new york police. ஐயா பிரசிடென்ட் ஆஃப் பிரெஞ்சு அப்படின்னு சொல்லி பார்த்தார், வேலைக்காவல. ட்ரம்புக்கு ஃபோன் போட்டு நான் தெருவில் நிற்கிறேன் அப்படின்னு முறையிட்டு பேசியும் எந்த பலனும் இல்லை. ரைட்டு, இது ஆவறது இல்லைன்னு காரை விட்டுட்டு பொடி நடையா நடந்தே போயிட்டார். ஆக அமெரிக்காவிலும் ஒரு புரட்சி அதிபர், அட்டகாசம் போங்க.
All officers.